வணக்கம், நான் உங்கள் BKK Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பேர் Life Designs with BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு என்ன முக்கியமான விஷயம்னா, ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க முந்தா நாள். ஃபோன் பண்ணி 13 வயசு குழந்தை சரியாக படிப்பெல்லாம் நல்லா படிக்கிறான், ஆனால் வந்து இது இந்த சில விஷயங்கள் அவ செய்யலை அப்படின்றாங்க. ஒன்று முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவன் செய்யாட்டி தப்பே கிடையாது. அவனுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு அவனுக்கு கெடுதலாக இருந்தால் நாம் அதை தடுக்கணும். இல்லை நாம் அந்த குழந்தைய கைட் பண்ணணும். இது இப்போ பண்ணால் நல்லதுப்பா, உனக்கு பிடிக்குதா? ஏன்னா அந்த 13 வயசுலேருந்து 18 18 வரைக்கும், 18 19 வரைக்கும் ஒரு மாதிரியான ஒரு வயது அது. புரிந்தும் புரியாமல் அறிந்தும் அறியாமல் இந்த இவங்களோட பாரதி பாஸ்கர் பேச்சு தான் நான் வருது. பையன் வந்து 3 வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா தான் ஹீரோ அப்படிம்பான். அதுக்கப்புறம் என்னாகும், கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு 14 15 வயசாகும்போது அம்மாட்ட சொல்லுவான், பாருமா உன் புருஷனை வந்து சரியாக பேச சொல்லு, சரியாக இருக்க சொல்லு அப்படிம்பான். அப்புறம் அவனுக்கு ஒரு வயசு வந்து வேலைக்கெல்லாம் போய் எல்லாம் பண்ணோன்னே தன் மகன்கிட்ட எங்கள் அப்பா அப்படி, எங்கள் அப்பா எப்படின்னு அப்பாவை பற்றி புகழ்ந்து தள்ளிடுவான். இதுதான் different stage of children's growth. புரிஞ்சு? பெண்கள் கொஞ்சம் வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, பாய்ஸ் எப்போவுமே அப்படி தான். குழந்தையோட தப்பே கிடையாது. அவனுக்கு விருப்பம், அவன் படிக்கிறான் நல்லா, அந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வீடியோ கேம் ஆடுறதுக்கு காரணமே நீங்கள் தான். நீங்கள் ஏன் அவனுக்கு ஃபோன் கொடுத்தீங்க? நீங்கள் ஏன் அந்த டிவியில் வச்சு அந்த வீடியோ கேம் ஆடுவாங்கல்ல, அந்த செட்டெல்லாம் ஏன் வாங்கி கொடுக்குறீங்க? எனக்கு அது பேர் கூட தெரியாது, ஏன்னா எங்கள் வீட்டில் அது கிடையாது. எங்கள் குழந்தைங்க படிக்க பண்ணுறதே கிடையாது. அந்த மாதிரி கேம்லாம் விளையாட மாட்டாங்க. படிப்பு வெளியில் போய் விளையாடுவாங்க, ஃபுட்பால், கிரிக்கெட் அந்த மாதிரிலாம் விளையாடிட்டு வருவாங்களே ஒழிய உட்காந்து வீடியோ கேம் விளையாடி அதெல்லாம் பண்ணுறது அவங்க பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது வந்து உங்களால் தான். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வீடியோ கேம் டைமை குறைச்சிருங்க. எப்போவுமே குழந்தைகளை வளர்க்கும்போது அவங்களுக்கு என்னென்னா, இது செஞ்சால் அது உனக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது கேட்டால் அவசர அவசரமாக என் குழந்தை கேட்டான் கிடந்துக்கிட்ட ஓடி போய் வாங்காதீங்க. Let him wait. பொறுமை கற்றுக் கொடுங்கள். வாழ்க்கையில் அவங்க நினச்சது எல்லாமே எப்போவுமே கிடைக்காது, உடனே கிடைக்காது. கிடைச்சும் ஆனால் உடனே கிடைக்காது. அப்போ அதுக்குள்ளே பொறுமை அந்த குழந்தைக்கு வேணும். அதை நீங்கள் அப்படி தான் சொல்லிக் கொடுங்க. பொறுமையாக வாங்கி கொடுங்க, அவசியம் இருந்தால் வாங்கி கொடுங்க. லக்ஸூரியஸ் திங்ஸ், ரொம்ப ஒரு ஆப்பிள் ஃபோனோ வேறு ஏதாவது ஒரு விஷயமோ வேறு ஏதாவது ஆப்பிள் வாட்சோ அது மாதிரிலாம் வாங்கி கொடுக்காதீங்க. என்னை பொறுத்த மட்டும் குழந்தைகளை கொஞ்சம் மாற்றி யோசிக்க சொல்ல, பணத்தின் அருமை தெரிய வேண்டும். இந்த வீடியோ சேனல் பார்க்குறவங்க முக்கால்வாசி பேர் middle class, upper middle class, lower middle class people தான். அதனால் உங்கள்கிட்ட நான் இதை எடுத்து பேசுகிறேன். அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இதுதான் பிரச்சனை. என் குழந்தை படிக்கலாம் படிக்கிறேன், ஆனால் வீடியோ கேம் ஆடுறான். வீடியோ கேம் ஆடுறதுக்கு அவன் வேற ஒரு ஆப்ஷன் கொடுங்க.
வேற ஒரு ஆப்ஷன் கொடுங்க, பேசி பாருங்கள். நீங்கள் ஜாஸ்தி சொல்ல சொல்ல திட்டு திட்ட நான் இது பண்ணி தான் ஆவேன்ற முரட்டுத்தனம் வரும். அந்த குழந்தை நல்ல குழந்தை, நல்லா படிக்கிறான்னா அவன் நல்ல குழந்தை தான். புரிஞ்சுதா? கவனமாக குழந்தைகளை ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு 100 விஷயங்கள் செஞ்சால் கூட அவங்க எதிர்காலம் மிக மிக முக்கியம். எதிர்காலத்துக்கு தேவையானது புக்ஸு படிக்க சொல்லிக் கொடுங்க. நிறைய புக்ஸை வாங்கி கொடுத்து ஹார்டு காப்பி, கிண்டிலோ கம்ப்யூட்டர்லையோ இல்லை ஹார்டு காப்பி வாங்கி படித்தா அதை விட அருமையான ப்ராக்டிஸ் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்ல ப்ராக்டிஸ் ஹார்ட் காப்பி வாங்கி படிக்கிறது. இதெல்லாம் நல்ல விஷயங்கள். அப்புறம் வந்து செஸ் விளையாட சொல்லிக் கொடுங்க, பல்லாங்குழி, தாயம். அந்த பழைய காலத்து விளையாட்டுலாம் நிறைய பொறுமை, உணர்வு பூர்வமான விளையாட்டுக்கள், அதை நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. பல்லாங்குழி, தாயம், பரமபதம், எப்படி மேலே போய் அப்படியே கீழே இறங்கி வர்றது தான் சொல்லிக் கொடுக்கும் பரமபதம். இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தா கொஞ்சம் வேறு மாதிரி கேம், கொஞ்சம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சிடு சிடுன்னு தான் விழும். ஏன்னா அதுக்கு வந்து தான் வளர்ந்து பெரிய ஆளாகிறோம், நம்ம பெரிய ஆளாகிறத இந்த அவங்க தடுக்கிறாங்க, என்னை பெரிய ஆளாக மதிக்க மாட்டேன்றாங்கன்னு ஒரு எண்ணம் வந்துடும். அந்த 13லேருந்து ஒரு 19 வயசு வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், அது உணர்றதுக்கு லேட் ஆகி போயிடும். புரிஞ்சுதா? வெறுமனே தண்ணியிலேருந்து வெளியில் விட்டு பாருங்கள், துடிச்சு வெளியே தண்ணிக்கு போகும்னு சொல்லுவோம். நான் அது மாதிரி சில விஷயங்களை கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டா உங்கள் குழந்தை சரியாக போயிடும். 100% பிறக்கும் அத்தனை குழந்தையும் நல்ல குழந்தை தான். சூழ்நிலை, நாம் வளர்க்கும் விதம், அதுதான் அதுங்களை மாற்றி அமைக்குது. வாழ்க்கையில் என்னென்னா, நாம் ஒரு காரியம் செய்யறதுக்கு, ஒரு முக்கியமான வேலை செய்யறதுக்கு, பெரிய விஷயம் செய்யறதுக்கு, அதிமுக்கியமான டிசிஷன், முடிவுகளை எடுப்பதற்கு யாருடைய பர்மிஷனும் தேவை கிடையாது. உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். அப்போது நீங்கள் கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவு, யாரோட பர்மிஷனும் உங்களுக்கு தேவை கிடையாது. யாருடைய அங்கீகாரமும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களை பற்றி நீங்கள் நம்புவதற்கு, உங்களை நீங்கள் நம்புறதுக்கு இவங்கெல்லாம் நீங்கள் தகுதி உடையவன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை நீங்கள் நம்புவது உங்களை பொறுத்து தான். நீங்கள் நம்ப வேண்டும். தன்னம்பிக்கை ஜாஸ்தி வேணும், நம்பிக்கை அதை விட அதிகமாக வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு உங்கள் ஆன்மாவின் தேடல், அந்த ஒளி உங்கள் மீது படுவதற்கான சகல தகுதிகளும் உண்டு. நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, கரெக்டான நேரம் வரணும், கரெக்டாக பிளான் பண்ணணும், கரெக்டாக யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இந்த நேரம் இப்போது இப்போதே செய்ய வேண்டிய எதுவாக இருந்தாலும் மனதுக்கு சரி என்று பட்டால், அடுத்தவருக்கு கெடுதல் இல்லை என்று பட்டால் நீங்கள் செய்தே ஆக வேண்டும். விட்டில் பூச்சியை தேடி ஓடாமல் விளக்கு எரியும் இடத்தில் நீங்கள் உட்கார்ந்து விட்டில் பூச்சி உங்களை தேடி வரும்படி பார்த்துக்கொள். விஷயங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும்படி நீங்கள் பார்த்துக் கொடுங்க. You attract.
நீங்கள் உங்களிடம் அனைத்து விஷயங்களும் ஈர்த்து விடுங்கள். நாம் பிறக்கும் போதே அத்தனை சக்திகளையும் கொண்டு தான் இந்த உலகத்திற்கு வருகிறோம். சம்வேர் டவுன் the line சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஏதோ போகிற போக்கில் நம்ம பல விஷயங்கள் நம்மை விட்டு மாறி விடுகிறது, நம்மை விட்டு விலகி விடுகிறது. அப்போ என்ன ஆகிடும், நமக்கு இது முடியுமா, செய்ய முடியுமா அப்படின்னு. இந்த நேரம் உன் மீது நம்பிக்கை வைத்து என்னால் இந்த விஷயம் முடிக்க முடியும், செய்ய முடியும் என்று நீங்கள் நினைத்து அந்த காரியத்தை உடனடியாக செய்தால் உங்களுடைய சக்தி மேம்படும். உங்களுடைய ஆற்றல் நீங்களே நினைக்காத அளவுக்கு பெரும் வல்லமை படைத்ததாக இருக்கும். எடுத்துக்கொண்டு பார்த்தால் நம்மளுடைய மைண்ட் செட், மனம் எப்படி ஒரு விஷயத்தை நினைத்து அந்த நிலையில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை விஷயங்களும். ஒரு நல்ல நாளுக்கும் கெட்ட நாளுக்கும் வித்தியாசம் என்னன்னா, உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களுடைய எண்ணங்கள் அந்த நிலையில், அந்த இடத்தில், அந்த நேரத்தில் எண்ணங்கள், எண்ண அலைகள் எப்படி இருக்கிறதோ, உங்களுடைய கவனம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து. மைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். அந்த மைண்டை நீங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களால், நேர்மறையான எண்ணங்களால் அப்படியே ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக, நேர்மறையாக, நல்லதாக தான் உங்களுக்கு நடக்கும். நேர்மறையான எண்ணங்கள் நீங்கள் மனசுக்குள்ளே போட்டு நிரப்பி வைத்தால், மைண்டுக்குள்ளே போட்டு நிரப்பி வைத்தால் உங்களை சுற்றி எல்லாமே ஒரு ரோஜா பூ மலரும், பணம் கொட்டும், சந்தோஷம் அப்படி அலைப்பாயும் வீட்டுக்குள்ளே, அப்படி ஃபுல்லாக அலைகளாக அலைகளாக போயிட்டுருக்கும் சந்தோஷம். சிரித்து சந்தோஷப்பட்டு சாப்பிட்டு எழுந்து நண்பர்களோடு கூடி உறவினோடு கூடி உறவாடி அப்படி ஒரு நிலையை உங்களுக்கு அது தந்துவிடும். கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நினைவாற்றல், உங்களுடைய சுற்றுப்புற சூழ்நிலையை பார்த்து உங்கள் நினைவாற்றல் அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அவேர், உங்களை சுற்றி உள்ள நிலையை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். அறிந்து கொண்டு உங்களுடைய மனநிலையை கொண்டு அந்த வேண்டாத சூழ்நிலையாக இருந்தால் கூட உங்களால் கண்டிப்பாக அதை மாற்ற முடியும். நம்மளுடைய மனம், எண்ணம், மைண்ட் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கை உங்கள் மேலே நீங்கள் வச்சு, எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல எண்ணங்களாக, வேண்டும் விஷயங்களாக நீங்கள் அதை நிரப்புகிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது உங்கள் வாழ்க்கையை மலரச் செய்யும். எந்த ஒரு காரியத்தையும் விடாப்பிடியாக கனவை கடைப்பிடித்து அதை எப்படி நினச்சி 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 உங்களுடைய எனர்ஜி ஃபுல்லாக அதுக்கு கொடுத்து நடந்து விட்டதாக, கிடைத்து விட்டதாக நன்றி சொல்லி நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த விஷயம் நடக்காமல் போக சான்ஸே கிடையாது. கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும். மனதை அதன் பால் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். மனதை தள்ளி வைக்கக்கூடாது. மனசு ஃபுல்லாக இது வேணும் அப்படின்னா எப்போ பார்த்தா பேக்ரவுண்டில் அது தலை மண்டைக்கு பின்னாடி ஓடிட்டுருக்கணும். பணமாக கொட்டணும். ஒரு காரியம் சொல்ல கேளுங்க. நான் வந்து கோல்டு காயின் கொஞ்சம் பார்த்துருந்தேன் வீடியோவில். திடீர்னு பார்த்தா என்னோடய பிறந்தநாள் 2-3 நாள் கழிச்சு வருது. திடீர்னு பார்த்தா எனக்கு ஒருத்தர் வந்து ஒரு கோல்டு விக்கிரகம் கொடுக்குறாங்க, பெருமாள். இன்னொருத்தர் வந்து காயின்ஸ், கோல்டு காயின், நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட 10-15 கோல்டு காயின்ஸ் எனக்கு கொண்டாந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க ஆளுங்க. புரிஞ்சுதா? நான் கோல்டு காயினை வெறும்னா பார்த்தேன், நல்லா இருக்கேன்னு. எனக்கு கோல்டு காயினோ இன்னொரு 4 நகை போட்டுக்கணும்னு ஐடியா கிடையாது இப்போதைக்கு. ஆனால் நான் அதை பார்த்ததில் விஷன், அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் அந்த சந்தோஷப்பட்ட விஷயம் எனக்கு. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ் விஷன். எப்போ பார்த்தாலும் நல்ல விஷயமா பார்த்துருங்க. உங்களுக்கு வேணுங்கிற விஷயமா, நல்ல சேலையா, நல்ல நகையா, நல்ல விஷயமா, ப்ரொமோஷன், ஆஃபீஸில் இப்படி இருக்காங்க இவங்க, வீடியோ பெரட்டி பார்த்து சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள், உலக பணக்காரர்களை பார்த்து கொண்டிருங்கள். நன்றாக படித்த சுந்தர் பிச்சையின் பேச்சை கேளுங்கள். அதே மாதிரி ஜாக்மா பேச்சை நிறைய கேளுங்க. அந்த மாதிரி அவங்களோட பேச்செல்லாம் கேட்க கேட்க நீங்களும் அதே மாதிரி பெரிய சிஇஓ ஆயிடணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தூண்டுதல் இருக்கும். அந்த தூண்டுதல் வர வர கண்டிப்பாக நீங்கள் ஆயிடுவீங்க. சில நேரங்களில் ஒரு இடத்துல இருந்தாமலே இருக்கும், ஒரு முன்னேற்றமே இல்லை. எது நினச்சாலும் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும், விஷுவலைஸ் பண்ணால், 3Dயில் போனால், குவாண்டம் ஜம்பிங் பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது. குவாண்டம் ஜம்பிங்க்கு அந்த பக்கம் தான் நமக்கு தேவையானது இருக்குது. குவாண்டம் ஃபீல்டில் அதை எடுக்க முடியலை, அது நடக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? உண்மையில் பார்க்க போனால் வெளியில் இருக்கிற எதுவுமே உங்களுக்கு அந்த நிறுத்தம், அந்த பிளாக்கை தரதே கிடையாது. உங்களால் தான் அந்த பிளாக் உண்டாகிறது. எப்படி அந்த பிளாக் உண்டாகிறதுன்னு பார்ப்போமா? எல்லா விஷயங்களும் நடந்து விட்டதாக அனுமானிக்க சொல்கிறேன். எல்லாம் நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறீங்க, அந்த உணர்வை உண்டாக்குகிறீர்கள், அதை பிடிச்சி சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சின்ன மூலையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? எப்படி இது நடக்கும் அப்படின்னு தேடுறீங்க. எப்படி இது நடக்குன்றது உன்னுடைய வேலையே கிடையாது. எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைப்பது உன் வேலையே கிடையாது. நடக்குமா நடக்காதா என்று சொல்வது உன் வேலையே. நீ பிறக்கும் போதே வேணுகின்ற அத்தனையும் கொண்டு பிறந்தவன். உனக்கு தேவையானவற்றை நீ விரும்பும் விதத்தில் உன் கையில் வந்தடையும்படி வாழ்கின்றவன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சந்தேகம் இருக்குல்ல, ஹவு, எப்படி நான் நினச்சேன்னா நேற்று எனக்கு யாரோ ஒரு ஒரு கிராம் தான் காயின்ஸ், அந்த ஒரு ஒரு கிராமை கூட யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சும்மா கோல்டை பார்த்துட்டு வெறும்னு உட்காந்துட்ருக்கேன். புரிஞ்சு? ஏதோ ஒரு கோல்டு பார்த்தேன், கோல்டு காயின்ஸாக கொட்டுச்சு, ரொம்ப நல்லா இருக்கே இது அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. என்னுடைய உணர்வு வாஸ் வெரி ஹாப்பி. நிறைய கோல்டு காயின் நான் பார்த்துட்டேன், குட் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் வந்து அது எப்படி வருது அப்படின்னு நான் யோசனையே பண்ணல. How I never do, you don't do how. இந்த ஹவு தான் உங்களுடைய முதல் பெரிய பிளாக். ஒரு கேள்வி கேளுங்களேன், நான் உண்மையிலேயே இந்த உணர்வோடு இது என்னுடையது அப்படின்னு நான் நினைக்கிறேனா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. நல்லா உங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் நிஜமாக நினைக்கிறீங்களா இல்லை நான் சொன்னதுக்காக உணர்வு வந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிக்காதீங்க. உண்மையாக இருக்கும்போது தான் அது உங்களுக்கு கிடைக்கும். பொய்யான நடிப்புக்கு கிடைச்சது நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படி இல்லை, நிஜமாக கிடைச்சா எப்படி இருக்கும் ஃபீலிங், அதுதான் ரொம்ப முக்கியம். எனவே நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, நான் உண்மையிலேயே எனக்கு இது கிடைத்து விட்டதா, நான் அந்த மாதிரி உணர்கிறேனா, ஆர் நான் வந்து கிடைச்சிடும் அப்படின்னு நம்புகிறேன் அப்படியா? ரெண்டு விஷயம் இருக்குது. கிடைத்து விட்டது என்பது ஒரு நம்பிக்கை, அது உண்மையா? கிடைக்கும் என்ற நம்பிக்கை, கிடைக்கும் எனக்கு அப்படிங்கின்ற நம்பிக்கை, கிடைத்து விட்டது கிடைக்கும் என்று ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. கிடைத்து விட்டு நடந்தது ஆல்ரெடி, அந்த ஃபீலிங், அந்த உணர்வு, இதில் தான் நீங்கள் மாட்டிக்கிறது. இந்த பதில் பாருங்களேன், எனக்கு இந்த உணர்வு உண்மையானதா அப்படின்னு கேட்கும்போது அந்த பதில் கிடைச்சி இல்லை அப்படின்னு வரும்போது ஓகே கரெக்டு. நீ இப்போ என்ன பண்ணணும், உங்கள்கிட்ட அந்த பவர் இருக்குது, அந்த உணர்வை அந்த ஃபீலிங்கை வரவழைச்சிட்டு எண்டுலேருந்து முடிவிலிருந்து முதலுக்கு வா. முடிவு என்ன? உனக்கு எல்லாம் கிடைத்து நீ அதை என்ஜாய் பண்ணி சந்தோஷப்பட்டு நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நடந்து அதனால் ஏற்படுகிற உணர்வு தான் முடிவு. முதல் என்ன? முதல் வந்து வேண்டுவது. வேண்டுவது எனக்கு கிடைத்து விட்டது, எனக்கு நடந்து விட்டது அப்படிங்கிற அந்த ஃபீலிங். இங்கேருந்து இங்கே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தானாக இது கையில் கிடைச்சிரும். லாஜிக்கே கிடையாது இதில். ஒரு லாஜிக்கு 1க்கு அப்புறம் 2, 2க்கு அப்புறம் 3 கிடையாது. இது ரேண்டம், 10 9 அப்படி தான் போகும், இப்படித்தான் போகுது, லாஜிக்கே இல்லாமல். ஆனால் இது கிரியேட்டிவ், உங்களால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு முடிவு. நீங்கள் சிருஷ்டிக்கும் போது அந்த உணர்ச்சி அதுக்கு, அதாவது எனக்கு வந்து இந்த ப்ரமோஷன் கிடைத்து விட்டது, நான் வைஸ் பிரசிடென்ட் ஆகிட்டேன்ப்பா அப்படின்னா அந்த வைஸ் பிரசிடென்ட் ஆனது அந்த ஃபீலிங்லேருந்து இங்கே வரணும்.
ஃபீலிங், அந்த ஃபீலிங் வரும்போது அது உங்களால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஃபீலிங். நிஜமாக வைஸ் பிரசிடெண்ட்டானா என்னெல்லாம் வேணும்? ஃபஸ்ட்டு என்ன ஃபைல் கையெழுத்து போட போகிறேன், அடுத்து என்ன பண்ண போகிறேன், எந்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண போகிறேன், எந்த மீட்டிங்கில் உட்கார போகிறேன், இதெல்லாமே விஷுவலைஸ் பண்ணி அதெல்லாமே சந்தோஷப்பட்டு உங்களுக்கு வந்துவிட்டது என்றால் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்றவர், உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால் நடக்கலை அப்படின்னு ஸ்டக்காகி போகாதீங்க, பயப்படாதீங்க. How, why, when, what இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். எப்படி வேணால் நடக்கும், ஏதாக வேண்டாம் நடக்கும், திடீரென்று நடக்கும். முன்ன பின்ன அறியாத வந்து உனக்கு ப்ரமோஷன் போட்டு கொடுத்துட்டு அவன் பாட்டு போயிட்டு இருப்பான். முன்ன பின்ன அறியாத உன் கையில் காசை கொடுத்து கொஞ்ச நாள் வச்சுக்கப்பா, வீடு கட்டி முடி, அப்புறம் மெதுவாக கொடு அப்படின்னு வந்து கொடுத்துருப்பான். பொண்ணு கல்யாணமும் அப்படி தானே, நல்ல மாப்பிள்ளை வந்து நிற்கும், நல்ல பொண்ணு வந்து நிற்கும் மகனுக்கு. இதெல்லாம் தான் வாழ்க்கை. இதெல்லாம் வாழ்க்கைனா நீ நம்பி செய்யும்போது என் புள்ள கல்யாணம் நல்லா நடக்கும் அப்படின்னு நினைக்கும்போது நல்லா இருப்பான் அவன். இதுதான் மருமக, இதுதான் செய்ய போகிறான் அவன், இதுதான் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுப்பா என் மருமக எனக்கு அப்படின்ற எண்ணங்களோடு நீங்கள் அதை ஒன்றி ஊனி ஊறிப்போங்க. அதுக்குள்ளேயே ஊறி போகும்போது உங்கள் தேவை அனைத்தும் நிறைவடையும். நீங்கள் சந்தேகப்பட்டால் இது நடக்க. புரிந்ததா? நம்பிக்கையோடு, தன்னம்பிக்கையோடு, அளவு கடந்த உணர்ச்சியோடு உங்கள் ஆற்றல் அனைத்தையும் தேவையாக எது இருக்கிறதோ அதன் மேல் செலுத்துங்கள். அந்த தேவை மேலே நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக, வேறு வழி கிடையாது. மூளைக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட் போனோன்னே ஓகே இது கொடுத்தா ஆகணும், இல்லாட்டி நம்மளை விடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், உணர்ச்சியை வளர்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு. புரிந்ததா? இனி ஒரு அழகான செய்தியோடு மீண்டும் சந்திக்கிறேன்.